இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நட்சத்திரங்களுடைய வரிசைகளை பத்தி பார்க்க போறோம். அதாவது கடந்த பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ராசி கட்டத்தினுடைய அமைப்பை பத்தி பார்த்தோம். சரிங்களா? அதுல வந்து ஒன்பது கிரகங்களை பத்தி நம்ம பேசிக்கா பார்த்தோம். அதாவது சூரியனும் சந்திரனும் தாய் தந்தையை குறிக்கின்ற கிரகம், ஒளி கிரகங்களா வரும். சூரியனும் சந்திரனும் இல்லாம, அதாவது தாய் தந்தை இல்லாம உயிர்கள் தோன்ற முடியாது. அதே மாதிரிதான் சூரியனும் சந்திரனும் இல்லாம ம- பூமியில உயிர்கள் வாழ முடியாது. ரெண்டாவது பஞ்சபூத கிரகங்கள், அதாவது புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, இது ஐந்துமே பஞ்சபூத கிரகங்களா வருங்க. சரிங்களா? அதே மாதிரி ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்களா வருவாங்க. ஷேடோ பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சொந்த வீடு கிடையாது ராகுவுக்கும் கேதுவுக்கும். இது பேசிக்கான விஷயம். அடுத்தடுத்த பதிவுல ஒரு ஒரு கிரகத்துக்கும் தனியான பதிவு போடுறேன். சரிங்களா? இப்போ இந்த பதிவுல நட்சத்திரங்களுடைய வரிசைகளை பத்தி பார்க்க போறோம். அதாவது அஸ்வினி முதல் நட்சத்திரமா வரும், ரெண்டாவது நட்சத்திரம் பரணி, மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை, நான்காவது ரோகிணி, ஐந்தாவது மிருகசிரஷம், ஆறாவது திருவாதிரை, ஏழாவது புனர்பூசம், எட்டாவது பூசம், ஒன்பதாவது ஆயில்யம், பத்தாவது மகம், பதினோராவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம் உதர நட்சத்திரம், பதிமூணாவது அஸ்தம், பதினாலாவது சித்திரை, பதினைந்தாவது சுவாதி நட்சத்திரம், பதினாறாவது விசாக நட்சத்திரம், பதினேழாவது அனுஷ நட்சத்திரம், பதினெட்டாவது கேட்ட நட்சத்திரம், பத்தொன்பதாவது மூல நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது திருவோண நட்சத்திரம், இருபத்தி மூணாவது அவிட்ட நட்சத்திரம், இருபத்தி நான்காவது சதய நட்சத்திரம், இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் புரட்டாதி, இருபத்தி ஆறு உத்திரட்டாதி, இருபத்தி ஏழு கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஸோ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுக்கு மூணு மூணு நட்சத்திரமா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது அதிபதிகள்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அதிபதிகள் இருக்காங்க. சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலத்துக்கு கேது வந்து அதிபதியா வருவாருங்க. அதே மாதிரி பரணி பூரம் பூராடத்துக்கு சுக்கிரன் அதிபதியா வருவாருங்க. கார்த்திகை உத்தரம் உத்தராடத்துக்கு சூரியன் அதிபதியா வருவாருங்க. ரோகிணி அஸ்தம் திருவோணத்துக்கு சந்திரன் அதிபதியா வருவாருங்க. மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்துக்கு செவ்வாய் அதிபதியா வருவாருங்க. திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு ராகு வந்து அதிபதியா வருவாருங்க. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு குரு பகவான் அதிபதியா வருவாருங்க. பூசம் அனுஷம் உத்திரட்டாதிக்கு சனி பகவான் அதிபதியா வருவாருங்க. ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு புதன் அதிபதியா வருவார். அப்போ மொத்தம் ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஸோ சரிசமமா வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பதிவுல ராசி கட்டத்துல எப்படி இந்த நட்சத்திரங்களை வந்து அடைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.